நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குணம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய தடத்தை வழியை மாற்றாதவர்கள், தன்னுடைய குணத்தை மாற்றாதவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு கோள்களும் மாறுது, குணம் மாறுது, உங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்களுடைய நாட்களும் மாறும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஒரே நேரத்துல வக்ரமடையக்கூடிய இரண்டு கிரகத்தால் உங்களுக்கு ஏற்பட போகுது. அவிழ்த்து விடப்பட்ட ராகு கேதுகள், அதனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, திறக்கப் போகிறது வாசல். சோ அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு எதிரி, கடன், நோய் இந்த மூணு எப்ப அழியும் குறையும் மறையுன்றத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசிக்கு நான்காம் வீடு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் ஒன்பதுல வக்ரம் அடைய போறாரு. ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் சனிபகவான் உங்களுடைய ராசியில வக்ரம் அடைஞ்சிட்டாரு. அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் இரண்டு கிரகங்களுமே, அதாவது சனி குரு இரண்டு கிரகமே வக்ரகத்தில தான் இருக்க போகுது. நவம்பர் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சனிபகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. அப்போ இடைப்பட்ட காலங்கள், அதாவது அக்டோபர் ஒன்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை இடைப்பட்ட இந்த முப்பத்தி ஏழு நாட்கள் இரண்டு கிரகமே வக்ரம் அடைந்து இருக்கின்றன. சோ இந்த ஒரு காலகட்டத்துல சனியும் தன்னுடைய குணத்தை மாத்துது, குருவும் தன்னுடைய குணத்தை மாத்துது, ராகு கேதுகள் சுதந்திரமாக செயல்பட போகிறார்கள். சோ இந்த அமைப்புல உங்களுக்கு முக்கியமா ஒரு நாலு விஷயத்துல மாற்றம் நடைபெறுவது நிச்சயம். அப்படிப்பட்ட விஷயம் எதுங்க? முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது உங்களுடைய கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் கும்பராசிக்கு மட்டுமல்ல மகரத்துக்கும் அவர் அதிபதியா இருக்கிறாரு. சோ கும்பத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு மகரம், ஓகேங்களா? சோ அதனுடைய அடிப்படையில் இரண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறாரு. சோ அப்போ ராகு கண்டிப்பா குடும்ப ரீதியான ஸ்டெப்ஸை அதிகமா எடுக்க வைப்பாரு. அதன் விளைவாக குடும்பத்தினுடைய தேவைக்காக வீடு மாற்றம், வீடு கட்டுவது, வாங்குவது, வேறு இடம் மாறுவது, வேலையை மாத்துறது, ஒரு தொழிலை மாத்துறது போன்ற அமைப்பை நீங்க உருவாக்கி கொடுப்பீங்க. அதே போல முக்கியமா குடும்பம் விரிவடையும், குடும்பத்துல ஒரு வாரிசு கிடைக்க போகுது. அப்படி இல்லைன்னா குடும்பத்துல புதிய உறவுகள் வந்து சேரும். அதாவது திருமணமா இருக்கலாம், சரிங்களா? புதிய உறவு கிடைக்கக்கூடிய தருணம் இருக்கு. அதனாலேயே குடும்பத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். இதுல முதல்ல நடக்கும். இரண்டாவது விஷயம், குருவான் வக்ரமா இருக்கிறார். அதுவும் நாலாம் வீட்டுல வக்ரமா இருக்கிறார்.
அந்த குருவான் உங்களுடைய கும்ப ராசிக்கு முதல்ல பதினொன்றாம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி குருவான். பதினொன்னுக்குரியவன் நாலுல வக்ரம், சுகத்துல வக்ரம். அதனுடைய அடிப்படையில கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் வீட்டு பிரச்சனை, சொத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டிருந்தா அது சரியா போகும். கூட பிறந்தவங்களுடைய படிப்பு, உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி படிப்பு போன்ற விஷயத்துல ஏற்பட்ட சிக்கல்களும் கடனும் நிச்சயம் குறையும், மறையும். கூட பிறந்தவங்களுக்கு இருந்த சங்கடங்கள், கஷ்ட பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். ஸோ அந்த பாரமானது கூட பிறந்தவங்க நடக்க வேண்டிய ஒரு கல்யாணமா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், அதனால உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் தடைபட்டு வந்தா அவங்களுக்கு நடந்து முடிஞ்சு அவர்கள் வழிவிடுவார்கள். அந்த மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைங்க கூட பிறந்தவங்களே ஒரு எதிரியா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்போ உதவி செய்வாங்க, அவங்களுடைய குணம் மாறும். காரணம் குருவோடைய மாற்றம். ஸோ குருவான் அந்த நாலாம் வீட்டுல வக்கரம் அடைந்தால் இந்த நன்மை கண்டிப்பா உண்டு. அதே போல உங்ககிட்ட ஒரு பணத்தை வாங்கியிருப்பாங்க சில பேர், அல்லது உங்களுக்கு தர வேண்டியது இருக்கும் பணம் சில பேர். ஸோ உங்களுடைய பங்கு அல்லது நீங்கள் கொடுத்த பணம் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், அப்படிப்பட்ட நபர்கள் கொடுக்காம இழுத்துக்கிட்டே கொண்டு போயிருப்பாங்க பல வருஷமா பல வருஷமா நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்த்த உங்களுடைய பணம் பங்கு இப்போ கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதற்கு அடுத்து முக்கியமா பார்க்கக்கூடியது வண்டி வாகனத்தால் லாபம் உண்டு. அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்க முடியும், அப்படிப்பட்ட சூழல் ஏற்படுது. பிள்ளைகள் வழியில ஒரு நன்மை நடக்க போகுது, ஒரு சுபகாரியம் கண்டிப்பா பிள்ளைகள் மூலமா நடக்க போகுதுங்க. இதுக்கு அடுத்து நம்ம சொல்லக்கூடியது சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்திலேயே கும்பராசிலேயே சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். சோ சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அதன்படி உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களுக்கு வந்து உயிர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த ராசிநாதனை இப்ப வக்ரம் அடைஞ்சிருக்கனால கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தவறான ஒரு நபருடைய சேர்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. சும்மா ஒரு வாக்குறுதி நம்பி யாரை நம்பி நீங்க எந்த ஒரு முயற்சியும் இறங்கிட வேண்டாம். கண்மூடித்தனமாக மற்றவர்கள் நம்பாமல் இருப்பது கொஞ்சம் நல்லது. இந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துங்க. ஆனா அதே நேரத்துல உங்களிடம் இருக்கக்கூடிய கண்டிப்பா ஒரு கெட்ட பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கும். அந்த பழக்க வழக்கத்தை விடுவதற்கு சரியான ஒரு காலகட்டம். அப்போ புதுசா எதையும் அறிமுகப்படுத்தாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. தவறான நபர்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ புதிய நபர்களை ஏற்கின்ற பொழுது, சேர்த்துக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை அடிபட்டாச்சு, ஏமாந்தாச்சு. ஸோ மீண்டும் அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னா கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கணும். ஸோ இந்த நேரத்துல முக்கியமா மறைந்திருந்த நோய் பிரச்சனைகள் கண்டுபிடிக்கப்படும். என்ன நோய், எதனால பிரச்சனை இருக்கு, உடல் என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குறையினுடைய பிரச்சனைக்கு உண்டான ஆணிவேர் தெரிஞ்சிடும். ஸோ அதன் மூலமாக அந்த நோய் பிரச்சனை சரி பண்ணி உடல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். கால்வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை சரியாயிரும். வியாதி நிச்சயமா குறையும் வரை. ஸோ இதற்கு அடுத்து நம்ம சொல்லக்கூடியது இரண்டாம் வீடான மீனத்திற்கும் இந்த குருவான் அதிபதி அவர் நாளில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். ஸோ குடும்ப ரீதியான கண்டிப்பா ஒரு தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக ஒரு இணக்கம், ஒரு உதவி கிடைக்க வாய்ப்பு. குடும்பத்தின் மீது, குடும்ப உறவுகள் மீது தேவையில்லாத ஒரு பழிச்சொல் மற்றவர்களால் சூழப்பட்டிருக்குதா, போடப்பட்டிருக்குதா, அப்படிப்பட்ட அந்த பழி அவமானம் நீங்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட குறை நீங்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள், நிலம் போன்ற வீடு போன்ற சொத்துக்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை குருவான் வக்ரத்தின் மூலமாக கொடுப்பாரு. குறிப்பா வாழ்க்கை துணையின் மூலமாக வருமானம் இனி இரண்டு மடங்காக கிடைக்கும், வரவு கிடைப்பது நிச்சயம். சோ இந்த சனியினுடைய வக்ரம் குருவுடைய வக்ர காலகட்டத்துல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு வாழ்க்கை துணையால் வரவு இரண்டாக கிடைப்பது நிச்சயம். மேலும் இந்த ரெண்டாம் வீட்டுல ராகுவனம் வந்திருக்கிறார். ராகு இப்ப சுதந்திரமா செயல்படுறவர். அப்போ கண்டிப்பா குடும்ப தேவைக்காக பயணம், மாற்றம், புதிய உறவுகள் வருவது, இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். ராகுவான் அதை கொடுத்தே தீர்வா, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுபோல குடும்பத்துல சில பேருக்கு வேலை இல்லை, சில பேருக்கு தொழில் இல்லை, அதனால பொருளாதார பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். பழைய கடன் தீரும், முடிவடையும். ஃபைனான்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து துறை, டிராவல்ஸு போன்ற விஷயங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அது நல்லபடியாக போகும். இல்லை நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கும். விவசாயம், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான எந்த ஒரு தொழில் துறையாக இருந்தாலும் அது நல்லபடியாக போகும். விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். நீங்க ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தலாம், அல்லது கமிஷன் அடிப்படையில் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணி கொண்டிருப்பவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம். படிக்கின்ற மாணவர்களுக்கு, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புண்டு. படிப்பில் கூடுதல் கவனம் அக்கறை செலுத்த வேண்டும். இதுக்கப்புறம் எட்டாம் வீட்டுல கும்பராசிக்கு எட்டாம் வீடு கன்னி, அதுல கேதுவான் அமர்ந்திருக்கிறார். அந்த கேதுவை வக்ர குரு பார்க்கிறார். ஸோ எட்டுல கேது இருக்கும்போது பழைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், திருப்பங்கள் ஏற்படும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பெரிய ஒரு அவமானமோ பிரச்சனை ஏற்படாமல் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய அளவு வர வேண்டிய ஒரு பிரச்சனை சிறிய நபர்களுடைய அறிமுகத்தாலும் அவருடைய வாக்கின் மூலமாக, பேச்சுவார்த்தையின் மூலமாக அந்த பிரச்சனை தவிடு பொடியாகும். அப்படிப்பட்ட சூழல் ஏற்படுது. ஸோ பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வர்றதற்கு சாதகமா இருக்கு இந்த ஒரு காலகட்டம். ஸோ இதுல நீங்க அவசரப்படாம உங்களோட முன்கோபத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பிடிவாத்தை தளர்த்து விட்டால் போதும், நிச்சயம் அந்த வம்பு வழக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவீர்கள். உங்களுக்கு பக்க பலமாக உறவுகளும் புதிய நபர்களும் உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது நடக்க போது அந்த மாற்றம் உறுதியா உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் சரியாகும். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிங்க. மேலும் முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது, உங்க ராசிநாதன் சனிவான் வக்ரம் அடைகின்ற காரணத்தால் கால பைரவருடைய வழிபாடை மட்டும் தவறாம நீங்க பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்லது, நாம் இன்றைய கும்ப ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.